எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பாடல் ஒன்றினை பார்க்கலாம். சென்றதினி மீளாது மூடரே, கடந்த காலம் திரும்ப வராது என்று அடித்து சொல்கிறார். நெத்தியில் ஆணி வைத்து அடிப்பது போல அடித்து சொல்கிறார். சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து, கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் விழுந்து, பழதையே நினைத்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு அதில் இறந்து போகிறாய், நீ மடிந்து போகிறாய், உன் கவலை உன்னை கொன்று விடுகிறது என்கிறார் பாரதியார். குமையாதீர், வருத்தப்படாதீர்கள். சென்றதையே நினைத்து நினைத்து அதையே எண்ணி எண்ணி வருத்தப்படுவதில் எந்தவித பயமில்லை. ஏனென்றால் சென்றவை திரும்ப போவதில்லை, நம்மை விட்டு போனது திரும்ப வரப்போவதில்லை, நம்மை விட்டு போனது திரும்ப வரப்போவதில்லை. ஆனால் அதற்கு பதிலாக இறைவன் வேறு ஏதாவது ஒன்றை கொடுக்கலாம். நாம் இழந்ததை ஈடு செய்ய இறைவன் வேறு ஏதோ ஒன்றை, அதை விட சிறந்த ஒன்றை, அதை விட நன்மை தரும் ஒன்றை பின்னொரு காலத்தை கொடுக்கலாம். ஆனால் நம்ம விட்டு போனது திரும்ப வராது. போனது போனது தான். அதற்கு பிறகு வேறு ஏதாவது கிடைக்குமே தவிர போனது போனதே, அது திரும்ப வர வாய்ப்பில்லை என்கிறார் பாரதியார். சென்றதனை குறித்தல் வேண்டாம், போனதை பற்றி கவலைப்படாதே, போனது போகட்டும், போனதை பற்றி கவலைப்படாதே என்கிறார் பாரதியார். மேலும் சொல்கிறார், இன்று புதிதாய் பிறந்தோம் நீவீர், இன்று தான் புதிதாக பிறந்திருக்கிறோம், நமக்கு பழசு கிடையாது, இறந்த காலம் கிடையாது, இன்று தான் புதியதாக பிறந்திருக்கும் என்று எண்ணிக்கொண்டு வாழுங்கள் என்கிறார். நாம் நமது மந்திரங்களில் ஒன்றான இந்த நொடியில் வாழ்வோம் என்பதை விளக்கும் பாடல் வரிகள் இது. இன்று நீவீர் எண்ணமதை திண்ணமுற இசைந்து கொண்டு, இன்று தான் பிறந்திருக்கிறோம் என்ற எண்ணத்தை திண்ணமாக உறுதியாக நம் மனதில் ஏற்றிக்கொண்டு விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். இன்று தான் பிறந்தோம் என்று ப பழையதை நினைக்காமல், பழைய கனவில் மூழ்காமல் சுதந்திரமாக திரிந்து பாடி வாழ்ந்து இன்புற்று இருங்கள் என்கிறார் பாரதியார். தீமையெல்லாம் அழிந்து போகும் திரும்பி வாரா, நமது கெட்டதெல்லாம் அழிந்து போகும். இந்த நொடியில் வாழ்ந்தால் பழதை மறந்துவிட்டு ப பழையதில் கவலையில் மூழ்காமல் இன்றைய நே இன்று தான் புதிதாக பிறந்தோம் எண்ணத்தோடு ப பழதெல்லாம் மறந்து விட்டது, இன்று தான் புதிதாக பிறந்திருக்கிறோம் என்று ஒரு புதிய உணர்வோடு புதிய மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாருங்கள், கெட்டவையெல்லாம் அழிந்து போகும் என்கிறார். நமக்கு கவலைகள் இருக்காது என்கிறார் பாரதியார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.